மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா நடக்கும் பொழுது திருவிழாவுக்கு எந்த அளவுக்கு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உழைக்கிறார்களோ அதை விட அந்த திருவிழாவை சிறப்பானதாகவும் எந்த விதமான குற்றச் செயல்களும் நடந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் முனைப்புடன் செயல்படுவதில் இஸ்லாமிய சகோதரர்களை அங்கு யாரும் கேள்வியே எழுப்ப முடியாத அளவிற்கு வேலை பார்த்து வருவார்கள். அப்படி அந்த பட்டர் மேலிருந்து இறங்கி வராரு. இறங்கி வந்து மாலையை எடுத்து கீழே பானக்கம் கொடுத்துக் கொண்டிருந்த, ரோஸ்மில் கொடுத்துக் கொண்டிருந்த இஸ்லாமிய சகோதரர் ஒருவருக்கு கழுத்தில் மாலையை அணிவிக்கிறார். இதை சமூக வலைதளம் கொண்டாடுகிறது. இதுதான் மத நல்லிணக்கம். இந்த நல்லிணக்கம் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று பேசுகிறோம். அதற்கு அடுத்த நாள் காலை தொப்பி தாடி தொப்பி தாடி என்று ஆதீனம் சென்னைக்கு வந்து ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் என்றால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அஜெண்டா வெறுமனே யாரோ ஒரு முஸ்லிமை குறிவைத்தது அல்ல. தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேருக்கும் எதிரான உணர்வை கிளப்ப வேண்டும் என்கின்ற ஒரு வேலை திட்டம் RSS agenda அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. படுத்த படுக்கையாக இருந்துதான் போலீஸ் ஸ்டேட்மெண்டே கொடுக்கிறார். அவரை பார்த்து எந்த நீதிபதியும் நீ கோழையா என்று கேட்பதே கிடையாது. ஏன் வாஞ்சிநாதனை பார்த்து மட்டும் அந்த கோழையா என்கின்ற கேள்வி திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது என்றால் வாஞ்சிநாதனை போன்றவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள், யாருக்காக உழைக்கிறார்கள் என்பதிலிருந்துதான் வருகிறதா என்கின்ற சந்தேகங்கள் சமூகத்தில் எழத்தான் செய்யும். அந்த கேள்விகளுக்கு நீதிமன்றம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். பவன் கல்யாண் போன்ற கோமாளி நடிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வந்து இஸ்லாமிய வெறுப்பு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு அதற்கு எதிராக மதுரையில் இருக்கக்கூடிய காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். இதோ எனக்கு முன்னால் பேசிய மைனர் அவர்களுக்கு ஒரு புத்தகம் பரிசளிக்கப்பட்டது. வக்ஃபு சட்டம், திருப்பரங்குன்றம் பாசிச நெருக்கடிகள். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூலுக்கு செல்வதற்கு முன்னால் என்கின்ற பகுதியில் கடைசி பத்தி, வக்ஃபு திருத்த சட்டமும் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையும் வெவ்வேறானவை அல்ல. சங் பரிவார அமைப்பின் கூட்டு மூளையில் உதித்த செயல் திட்டங்கள் தான் அவை. திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி சங் பரிவார் போட்ட சதி திட்டத்தை மதுரையில் உள்ள முற்போக்கு சக்திகள் ஓரளவு முறியடித்துள்ளோம். இன்னும் நெடுந்தூரம் செல்ல வேண்டியுள்ளது. இந்த புத்தகத்தை எழுதியவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்.
மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும்.